அந்த சராசரங்களை படைத்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிற கர்த்தருக்கு எதிராக யார் எழும்பினாலும் அதை கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். கர்த்தர் அவர் பட்சிக்கிற அக்கினி என்று நாம் அறிவோம். கர்வத்திற்கும் பெருமைக்கும் பேர் போன லூசிபர் விழுந்தான் என்பதை நாம் அறிவோம். அதற்கு பின்பு ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலும் ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டுள்ளது. பூமி எங்கும் ஒரே பாஷை இருந்ததாகவும் அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரு நகரத்தையும் பரலோகத்தை தொடும் அளவு ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். பரலோகத்தை தொடும் அளவு தங்களுக்கு பேர் உண்டாக அவர்கள் கோபுரம் கட்ட நினைத்தது ஏனென்றால் பரலோகத்திலே கர்த்தரோடு யுத்தம் செய்வதற்காகவும் இருக்கலாம். அவர்கள் தங்களுக்காக ஒரு நகரத்தையும் தங்களுக்கு பேர் உண்டாகும்படியாக கோபுரத்தையும் கட்டுவோம் என்றால் அவர்கள் இருதயத்திலே கர்வம் உண்டாகி தங்களை படைத்த கர்த்தருக்கு மகிமை தராமல் தங்களால் எல்லாம் செய்யக்கூடும் என்ற மமதையின் காரணமாக கர்த்தரை தூர வைத்து விட்டார்கள். மகிமையும் வல்லமையும் செலுத்த மறந்து விட்டார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்கள் கட்டும் நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்க இறங்கினார். அவர்களுடைய உள்நோக்கம் கர்த்தருக்கு எதிராக இருந்ததினால் அவர்களுடைய பாஷையை தாறுமாறாக்கி அவர்களை அந்த இடத்தில் இருந்து சிதறச் செய்தார். கர்த்தருக்கு மகிமை சேர்க்கும் காரியங்கள் செய்பவரை கர்த்தர் கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்தும் போது நம்முடைய குடும்பங்கள் மட்டுமல்ல, நம் தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். நம் தேசத்திற்காக கருத்தாய் ஜெபிப்போம். அரசியல் தலைவர்கள் ஜனங்களுக்கு நன்மை தருகிற காரியங்களை செய்யும்படி சிந்திக்கட்டும் மற்றும் செயல்படுத்தட்டும். கர்த்தர் ஒவ்வொரு தேசத்திற்கும் நல்ல காரியத்தையே செய்து தருவார் என்று விசுவாசிப்போம் மற்றும் தொடர்ந்து அதற்காகவும் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் நம் இந்திய தேசத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.